Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன தலைப்பு பார்க்க போகிறோம்னா, ஆடு வளர்ப்பில் உள்ள வகைகள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடு வளர்ப்போட வகைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஆடுகளில் எத்தனை வகைகள் இருக்குங்கிறத பற்றி முதல்ல பார்க்குறது அவசியம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடுகளில் ரெண்டு வகையான ஆடுகள் இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஒன்று வந்து வெள்ளாட்டு இனங்கள், மற்றொன்று வந்து பார்த்திங்கன்னா செம்மறியாட்டு இனங்கள். இந்த ரெண்டு இனங்கள். இதில் வெள்ளாடு வகையில் பல வகையான ஆடுகள் இருக்குது, செம்மறி ஆடு வகைகளில் பல வகையான ஆடுகள் இருக்குது. அது என்னென்னங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல இந்தியாவில் பண்ணையாளர்களை பொறுத்த வரைக்கும் ஆடுகளுடைய வளர்ப்பில் வந்து கிட்டத்தட்ட வெள்ளாடுகளாக இருக்கட்டும் அல்லது செம்மறாடுகளாக இருக்கட்டும், இதில் நான்கு வகையான முறைகளில் ஆடுகள் வளர்க்குறாங்க. அதாவது நான்கு வகை எதெல்லாம்னு பார்த்திங்கன்னா, முழுக்க முழுக்க வெள்ளாட்டு இனங்களில் பெட்டை ஆடுகளை வச்சு இனப்பெருக்க பண்ணை வச்சு ஆடுகள் வளர்க்குறாங்க. அது முதல் முறை. அதே இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இரண்டாவது முறை அதே போல் தான் செம்மறி ஆடுகளில் இனப்பெருக்க ஆடுகள் அது வளர்க்குறதுன்னு சொல்லி பெட்டை ஆடுகளை வாங்கி வளர்த்து அதன் மூலமாக குட்டிகளை உற்பத்தி பண்ணி வளர்க்குறது. அடுத்து மூணாவதாக ஒன்று பார்த்திங்கன்னா வெள்ளாட்டு கிடாய்கள் வளர்ப்பு. இந்த வெள்ளாட்டு கிடாய்கள் வளர்ப்புங்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இல்லை நாலு மாதம் குட்டிகளை வாங்கி அதுங்களை ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமோ எட்டு மாதமோ வளர்த்து பண்டிகை காலங்களான தீபாவளி, பொங்கல், வேறு கோயில் கிடாக்கள் கிடா வெட்டு அது மாதிரி உள்ள ஃபங்க்ஷன்களுக்கு அதை பேஸ் பண்ணி சிலர் வளர்க்குறாங்க. அது போக பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலாவது செம்மறி கிடாய்கள் வளர்ப்பு. இது முழுக்க முழுக்க பக்ரீத் பண்டிகையை நோக்கமாக கொண்டு ஆடுகளை கிடாக்களை வாங்கி ஒரு பத்து மாதம் வளர்த்து அதை ஒரு நல்ல விலைக்கு விற்பனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி நாலு வகையான வளர்ப்பு முறைகளில் தமிழ்நாடு முழுக்க பண்ணைகள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்க வெள்ளாடு வளர்ப்பு. நம்ம பண்ணையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்க வெள்ளாடு வளர்ப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதற்கு வந்து என்ன தேவைன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது பெட்டை ஆடுகள், அதற்கு ஒரு கிடா. இந்த கணக்கில் ஒரு பண்ணையை துவங்கினோம்னா நாம் முதலீடாக போட்டிருக்க ஆடுகள் வந்து நமக்கு வந்து அதிலேருந்து வர்ற குட்டிங்க தான் நமக்கு லாபம். அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா வெள்ளாடுகளை பொறுத்த வரைக்கும் அதனுடைய இனப்பெருக்க காலம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சாரி அதோடைய சினை காலங்கிறது ஒரு நூற்றி ஐம்பது நாள். அதாவது ஒரு ஆடு கிடா விரட்டினதுக்கு பிறகு கரெக்டாக நூற்றம்பது நாளில் குட்டி போடும். அந்த குட்டிகளை வந்து அதை ஒரு எட்டு மாதமோ பத்து மாதமோ வளர்த்து பெட்டை ஆடுகளாக இருக்கும் பட்சத்தில் அதை பண்ணைக்கு வச்சுக்கிட்டு கிடாக்களை வந்து நம்ம தேவைக்கு போக பண்ணைக்கு இனப்பெருக்கத்துக்கு ஒரு கிடாயை வச்சுக்கிட்டு மீதத்தை வந்து விற்பனை பண்ணுறது வந்து இனப்பெருக்க வெள்ளாடு வளர்ப்பு. இதிலே மற்றொரு வளர்ப்பு என்னென்னு பார்த்திங்கன்னா கிடாக்கள் வளர்ப்பு. அது நம்ம ஏற்கனவே சொன்னது தான். ஒரு மூணு மாதம் இல்லை ஆறு மாதம் கிடாய்களாக எடுத்து அதை ஒரு எட்டு மாதம் வளர்த்து பண்டிகைகளான தீபாவளி, பொங்கல், கிறிஸ்துமஸ்ஸு இந்த மாதிரி பண்டிகைகள். அதுபோக மெயினாக வெள்ளாட்டு கிடாய்கள் வந்து அதிகமாக விற்பனை ஆகிறது வந்து கிடா வெட்டு, கோயில் கொடைகள் வந்து கிடா வெட்டுக்காண்டி தான் மெயினாக அது விற்பனையாகும். அதுக்கு வந்து அந்த டைம்களில் வந்து அதற்கான விற்பனை வாய்ப்பு நல்லாயிருக்கும். அதிலும் குறிப்பாக தேர்வு செய்யக்கூடிய கிடாய்கள் வந்து சுத்த கருப்பாக இருக்கும் பட்சத்தில் அதற்கான மதிப்பு நல்ல முறையில் இருக்குது. ஏன்னா கோயில் கிடா வெட்டுக்கு தேர்வு செய்யக்கூடிய கிடாக்கள் வந்து சுத்த கருப்பு தான் தேர்வு செய்வாங்க. அதுபோக பார்த்திங்கன்னா செவலை கடாய் அந்த மாதிரி உள்ளது தேர்வு செய்வாங்க. நம்ம வெள்ளாட்டு கிடாய்கள் வளர்ப்புக்கும் வெள்ளாட்டு பெட்டை இனப்பெருக்க பெட்டை வளர்க்கிறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. அது என்னலான்னு பார்த்திங்கன்னா பராமரிப்பு முறையிலேருந்து கொடுக்குற தீவனம் முதற்கொண்டு மாறுபடும். இப்போது கிடாக்களாக வளர்க்கும் பட்சத்தில் நம்ம அதற்கு இரண்டு வேளை பசுந்தீவனமும் ஒரு வேளை உல ஆடர் தீவனம் உலர் தீவனம் அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுபோக முழுக்க முழுக்க நமக்கு வந்து பராமரிப்பு கொஞ்சம் கம்மி கிடாக்களாக இருக்கும் பட்சத்தில். ஏன்னா நம்ம அதற்கு தேவையான அளவு தீவனத்தை கட்டிட்டு நாம் அதுகளுக்கு உடல்நிலை சரியில்லாத பட்சத்தில் மட்டும் பார்த்தா போதும். மற்றபடி அதற்கு தனி பரா கவனம் எடுத்து பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. அதே பட்சத்தில் இனப்பெருக்க வெள்ளாடுகள் வளர்க்கும்போது பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் கடினமான வேலை தான். ஏன்னா ஒரு ஆடு எடுத்துக்கிட்டோம்னா அது குட்டி போட்டதுலேருந்து அந்த குட்டிகளை நல்ல முறையில் வளர்த்து அது ஒரு ஆடாக மாற்ற அளவுக்கு ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து செஞ்சால் தான் நமக்கு அதில் லாபம் கிடைக்கும். முக்கியமாக அந்த குட்டிகள் பிறந்ததுலேருந்து ஒரு மூணு மாதம் அதை பராமரிக்கிறது ஒரு மிகப்பெரிய கடினமான ஒரு வேலை. அதுகளை நல்ல முறையில் பராமரித்தா தான் நமக்கு லாபம் கிடைக்கும். நம்ம அதை அலட்சியமாக விட்டோம்னா அது பொருளாதார ரீதியில் நமக்கு நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும்.